தொழிற்சாலைகள் வேணா நம்ம நாட்டை விட்டு தூக்கி எடுத்துன்னு வெளியே போனீங்களா இல்லையா சொன்னீங்கன்னா நமக்கு வந்து நியூக்ளியர் எனர்ஜி தேவை கிடையாது. நம்ம ஃபாசல் ஃபியூல் வச்சு லிமிட்டா நம்ம வந்து செயல்பட்டு இருக்கலாம். ஸோ இன்றைய நம் தொழிற்சாலைகள் அவசியம் என்று சொல்லுகின்ற பொழுது நியூக்ளியர் எனர்ஜி அவசியமாகின்றது. சேஃப்டி 99.9% சேஃப்டி அதுல இருக்கு. ஆகவே நம்ம வந்து நியூக்ளியர் எனர்ஜியை பத்தி கொஞ்சம் மக்களுக்கு நாம் தெளிவுபடுத்த வேண்டும். நம்ம அதை பார்த்தோம்னா பயப்படுறோம். நமக்கு வந்து ignorance is cause of all evil, அறியாமை தான் அல்லலுக்கு காரணம். ஸோ நம்ம நியூக்ளியர் எனர்ஜி எப்படி ப்ரொடியூஸ் பண்றாங்க, எப்படி ஹார்னஸ் பண்றாங்க, அது எப்படி டிஸ்போஸ் பண்றாங்க, எத்தனை பேருக்கு தெரியும்? நம்ம வேண்டாம் வேண்டாம்னு கத்திக்கிட்டு இருக்கோம். அது உள்ள என்ன நடக்கு, அதுல அனுகூலங்கள் என்ன, உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? இன்றைய தினம் எஜுகேஷன், நான் மாதா டிவியில உங்களுக்கு ஒரு 2 டாக்கு நியூக்ளியர் எனர்ஜியை பத்தி நான் வந்து உங்களுக்கு நான் சொல்றேன். அதுக்கப்புறம் நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. உங்களுடைய முடிவை நான் பாராட்டுகிறேன், உங்கள் முடிவு மதிப்பு நான் தர்றேன். ஸோ ஆகவே உங்கள் முடிவு தான் கடைசியில். ஸோ அதனால நான் வந்து 2 டாக் உங்களுக்கு நான் தர்றேன். நியூக்ளியர் எனர்ஜியை பத்தி ஃபேக்டரிக்குள்ளேயே எடுத்துட்டு போய் எப்படி வேலை செய்யுது மொத்தத்தையும் விவரிக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்க டிசைட் பண்ணுங்க. நம்ம நாடு உருப்படணும்னா அந்த 70% ஃபாசல் ஃபியூவல் தூக்கி வெளியே போட்டு 40% கோல்ல நம்ம பேர்ன் பண்ணலாம். 40% நிலக்கரியில மின்சாரம் தயாரிங்க வேணாம். 60% நீங்க என்ன பண்ணணும், ஒரு 30% நியூக்ளியர் எனர்ஜி, மற்ற 30% கடல் அலை, காத்து, சோலார், ஜியோ தெர்மல், இப்பேற்பட்ட கிரீன் எனர்ஜியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படின்னு பார்க்கும்போது வளிமண்டலத்தை விஷப்படுத்த மாட்டோம். கட்டாயம் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன வளிமண்டலத்துல கடவுள் இருக்காரு, கடவுளும் காற்றும் ஒண்ணுதான். ஸோ அப்பேற்பட்ட காற்றில் நம்ம விஷத்தை எங்க கலக்கணும்? கடவுளுடைய மூஞ்சி மேலேயே நம்ம புகை விடுற மாதிரி இல்லை இருக்கு, கடவுளுடைய மூஞ்சி மேல வந்து ஆக்சிடென்ட் தூக்கி வீசுற மாதிரி இல்லை இருக்கு. இதுதான் நம்முடைய வாழ்க்கை. தயவு செய்து நம்ம வந்து கார்பன் ஸ்டோரேஜ் அவசியம், சட்டத்தால் பாதுகாக்கப்பட வேண்டும். 2, நான் உற்பத்தி பண்ணுகின்ற இந்த சக்தி நிலக்கரியை குறைக்க வேண்டும். கிரீன் எனர்ஜி, பசுமை சக்தியை நாம் அபிவிருத்தி பண்ண வேண்டும். இது காலத்தின் கட்டாயம்.